மக்களே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து இருதயேஸ்வரர் கோவில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கும்பாபிஷேகம் பார்த்தோம்னாங்க, நம்ம சிவன் சுவாமி வந்து இப்போ ஐயா பார்த்தீங்கன்னா சுவாமி தரிசனம் கோவிலுக்குள்ளே போகிறதுக்காக கொண்டு போகிறதுக்காக வச்சுருந்து நிற்கிறாங்க. ஃபுல்லாகவே ருத்ராட்சத்தினால அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தாரு. அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இப்போது. ரொம்ப அருமையான காட்சி இது. பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக இருந்தது. மேலே தாளத்தோட சங்கு முழக்கத்தோட ரொம்ப அழகாக இருந்தது. கேட்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருந்தது. இங்கே பார்த்தோம்னாக்கா மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்தாலும் வெளியே வீடியோஸ் காமிச்சிருந்தாங்க. அது மூலிமா மக்கள் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நல்ல தரிசனம் கண்டுட்டு இருந்தாங்க. அது மூலிமா பார்க்கும்போது உள்ளே போய் பார்க்க முடியலன்ற வருத்தப்படுறவங்களுக்கு வெளியிலேருந்தே தரிசனம் பார்த்துட்டு இருந்தாங்க. சுவாமி தரிசனம் நடந்துருந்தோம். ஹரிஷும் நின்று பார்த்துட்ருக்காரு. அதுதான் அருமையான காட்சி மக்களே. இதோ பாருங்கள், எவ்வளோ அருமையாக நம்மளுக்கு தரிசனம் கொடுத்துட்ருக்கார் சிவபெருமான் ஐயா. நம்மளுக்கு கோடோடி கோடி நன்றி சொன்னோம் அவருக்கு. அருமையான காட்சி நம்மளுக்கு தரிசனம் கொடுத்துட்ருக்காரு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இப்போ கோவிலுக்குள்ளே போகிறாரு. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. அருமையான காட்சி மக்களே. நம்ம மனசில் எதுனா வேண்டுதல் இருந்தால் வேண்டிக்கலாம். இவரை பார்த்துட்டு நம்ம கோவிலுக்கு வர முடியாமல் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அத்தனை பேரும் இவர் மூலிமா இதை பார்த்துட்டு நம்ம சுவாமி தரிசனம் பண்ண ஒரு அற்புதமான காட்சி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இங்கே கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சது. காலையிலே எல்லாமே இறங்கிட்டு இருக்காங்க. தண்ணி வந்து நம்மளுக்கு தெளிச்சிட்ருக்காங்க. ஃபுல்லாக சுவாமி தரிசனம் கிடச்சிது. எல்லாருமே தண்ணியில் நல்ல தீர்த்தத்தோடு நம்மளுக்கு சந்தோஷமாக மக்கள் திரும்பி போயிட்டுருக்காங்க. நல்ல தரிசனம் மக்களே. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மண்டபம் நம்மளுக்கு வந்து கோபுரத்தை போல் ஒரு ஐயா வந்து சிவன் சுவாமி ஐயாவுக்கு தரிசனம்.